சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக 1000 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர் வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு மத்திய அரசுக்கு 10 கேள்விகளை கேட்டிருந்தார். GST சீர்திருத்தம், தேசிய கல்விக் கொள்கை, ரயில், சாலை, மெட்ரோ திட்டங்கள், 100 நாள் திட்டம், நிதி பகிர்வு உள்ளிட்ட விஷயங்கள் குறித்து தங்கம் தென்னரசு எழுப்பிய கேள்விகளுக்கு பாஜ முன்னாள் தலைவர் Annamalai புள்ளி விவரங்களுடன் பதிலடி கொடுத்துள்ளார். அதன் விவரம் வருமாறு.
மாநிலங்களை கலந்து ஆலோசிக்காமல் GST சீர்திருத்தம் செய்கிறீர்கள். கூட்டாட்சி முறை என்பது வெற்று முழக்கமா?
GST திருத்தத்தால் மக்கள் அன்றாடம் உபயோகிக்கும் பொருட்களின் மீதான வரி குறைக்கப்பட்டுள்ளது. இதில் திமுக அரசுக்கு என்ன கோபம் என்று புரியவில்லை.
தேசிய கல்விக் கொள்கை மற்றும் ஹிந்தியை திணித்து TamilNadu குழந்தைகள் கல்வியை சிதைப்பது மாற்றாந்தாய் மனப்பான்மை இல்லையா?
புதிய தேசிய கல்விக் கொள்கையில் ஹிந்தி திணிக்கப்படவில்லை என்று தமிழகத்தின் சாமானிய மக்கள் அனைவருக்கும் புரிந்துவிட்டது. ஹிந்தி திணிப்பு என்ற புளித்து போன பொய்யை இன்னும் எத்தனை நாட்களுக்கு சொல்வீர்கள்? மாற்றாந்தாய் மனப்பான்மை என்றால் எது தெரியுமா? திமுகவினர் நடத்தும் பள்ளிகளில் மும்மொழி கற்கும் வாய்ப்பை வழங்கிவிட்டு அதை அரசு பள்ளி மாணவர்களுக்கு மறுப்பதே மாற்றாந்தாய் மனப்பான்மை.
உத்தரப்பிரதேசம், குஜராத், மகாராஷ்டிராவுக்கு அளிக்கப்படும் சாலை திட்டங்களை TamilNadu டிற்கு தராதது ஏன்?
கடந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்தில் தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களை செயல்படுத்த 46,617 கோடி ரூபாய் வழங்கியுள்ளது நமது மத்திய அரசு. இங்கே திமுக அரசு இந்த சாலை திட்டங்களை விரைவுபடுத்த எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் மூலப்பொருட்கள் கிடைப்பதில் கூட தட்டுப்பாடு ஏற்படும் சூழலை உருவாக்கி அற்ப அரசியல் செய்து வருவதை மக்கள் நன்கு அறிவார்கள்.
புதிய ரயில்வே திட்டங்களுக்கு நிதி ஒதுக்குவதில் தென்னக ரயில்வேக்கு மட்டும் ஏன் பாரபட்சம்?
கடந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்தில் ரயில்வே திட்டங்களை செயல்படுத்த 33,467 கோடி ரூபாய் வழங்கியுள்ளது நமது மத்திய அரசு. இந்த நிதியாண்டு தொடங்குகையில் தமிழகத்தில் ரயில்வே திட்டங்களை செயல்படுத்த தேவையான மொத்த நிலம் 4288 ஹெக்டேர். அதில் தமிழக அரசு கையகப்படுத்திய நிலத்தின் அளவு 991 ஹெக்டேர். அதாவது ரயில்வே திட்டங்களை செயல்படுத்த தேவையான நிலத்தில் 22% நிலங்களை மட்டுமே திமுக அரசு கையகப்படுத்தி வழங்கியுள்ளது. உண்மை இப்படி இருக்கையில் இந்த கேள்வியை எழுப்ப உங்களுக்கு கூச்சமாக இல்லையா?
மதுரை, கோவை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு அனுமதி தர ஏன் இவ்வளவு தாமதம்?
மதுரை மற்றும் கோவை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான விரிவான திட்ட அறிக்கை DPR 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மத்திய அரசிடம் வழங்கப்பட்டது. ஆனால் வழங்க வேண்டிய DPR comprehensive mobility plan மற்றும் ஆல்டர்னேட்டிவ் அனாலிசிஸ் ரிப்போர்ட் ஆகிய இரண்டை இணைக்காமல் அரைக்குறை DPRஐ தமிழக அரசு கொடுத்துள்ளது.
விடுபட்ட இந்த 2 ரிப்போர்ட்டுகளை மத்திய அரசிடம் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில்தான் திமுக அரசு கொடுத்தது. இந்த டிபிஆருக்கு ஒப்புதல் பெற 9 மாதங்களாகும் என நடப்பாண்டு ஆரம்பத்தில் CMRL நிர்வாக இயக்குநர் தெளிவுபடுத்தினார். அரைக்குறை டிபிஆரை கொடுத்தது யார் தவறு?
TamilNadu அரசின் நிதியில் கட்டப்படும் வீடுகளில் பிரதமர் பெயர் எதற்கு?
தமிழக மக்களின் வரிப்பணத்தில் செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கு மு.க. ஸ்டாலினின் பெயர் எதற்கு? திமுகவும் காங்கிரசும் மத்தியில் ஆட்சி செய்த காலத்தில் பிரதமரின் திட்டமென்று பொதுவாக இல்லாமல் இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி ஆகியோரின் பெயரில் திட்டங்கள் தொடங்கப்பட்ட போது என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்?
100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு வழங்க வேண்டிய நிதி 975 கோடி ரூபாய் எங்கே?
100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு கடந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்திற்கு மத்திய அரசு வழங்கிய நிதி 39,339 கோடி ரூபாய். கிராமப்புற மக்கள் தொகை குறைவாக உள்ள மாநிலங்களில் அதிக நிதி பெற்ற மாநிலம் தமிழகம். ஒவ்வொரு ஊராட்சியிலும் பொதுமக்களுக்கு சென்றடைய வேண்டிய நிதி இடைத்தரகர்களைப் போல் உள்ள திமுக நிர்வாகிகள் பொய்யான விவரங்களை வழங்கி பல லட்ச ரூபாய் ஊழல் செய்து வருகிறார்கள். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல ஈரோடு மாவட்டத்தில் ஒரு ஊராட்சியில் நடந்த ஊழலை மக்கள் மன்றத்தில் வைத்தோம். என்ன நடவடிக்கை எடுத்தது ஊழல் திமுக அரசு?
ஓய்வூதிய திட்டத்திற்கு வெறும் 200 ரூபாய் தருகிறீர்கள். ஆனால் TamilNadu அரசு 1200 ரூபாய் வழங்குகிறது.
மத்திய அரசின் கிசான் கடன் அட்டை திட்டத்தில் கருணாநிதியின் புகைப்படம் போடுவது ஏன்?
ஜல்ஜீவன் திட்டத்தில் TamilNadu க்கு சேர வேண்டிய 3709 கோடி ரூபாய் நிதி ஏன் இன்னும் விடுவிக்கப்படவில்லை?
ஒவ்வொரு ஆண்டும் மத்திய அரசு ஜல்ஜீவன் திட்டத்திற்கு ஒதுக்கும் நிதியை செலவிடாமல் வைப்பு வைத்திருந்த வரலாறுதான் திமுக அரசினுடையது. பயன்பாட்டு சான்றிதழ் வழங்காமல் நிதி பெற இயலாது என்பது கூடவா நிதி அமைச்சருக்கு தெரியவில்லை?
நாட்டின் மக்கள் தொகையில் TamilNadu 6%. ஆனால் 4% மட்டும் நிதி பகிர்வு அளிப்பது ஏன்?
1969ஆம் ஆண்டு முதல் இந்தியாவில் உள்ள நிதி பகிர்வு நடைமுறை இது. கடந்த 55 ஆண்டுகளில் மாநிலங்களுக்கு வழங்கப்படும் நிதி பகிர்வில் பல மாற்றங்கள் நடைபெற்றுள்ளது. 2015ஆம் ஆண்டு அப்போது 32% இருந்த நிதி பகிர்வை 42% உயர்த்தியது பாரத பிரதமர் மோடி. தமிழகத்திற்கு வழங்கப்பட்ட நிதி பகிர்வு மற்றும் மானியம் 2004, 2005, 2013, 2014 1,52,902 கோடி ரூபாய். 2014, 2015, 2024, 2025 6,21,938 கோடி ரூபாய். ஓரவஞ்சனை செய்தது யார்?
நீதிமன்றத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 4 வழக்குகளில் ஒரே நாளில் குட்டு வாங்கிய திமுக அரசு அதை மடைமாற்ற வேறு வழியின்றி தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசை மீண்டும் அனுப்பியிருக்கிறது. இதே கேள்விகளை திமுக அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாற்றி மாற்றி வெவ்வேறு நேரத்தில் வெவ்வேறு தளங்களில் கேட்பதும், ஒவ்வொரு முறையும் நாம் அவர்களுக்கு பொறுமையாக அதே பதிலை மீண்டும் மீண்டும் தெரிவிப்பதும் வாடிக்கையாகிவிட்டது.